மூணார் கடலார் எஸ்டேட்டில் தேயிலை தோட்டத்தில் வேலை செய்வதற்கிடையே தொழிலாளி காணாமல் போன சம்பவத்தில் இதுவரை எந்த தகவலும் கிடைக்காமல் உள்ளது. தொழிலாளியான தனசேகரன் காணாமல் போய் 4 வருடங்கள் கடந்த நிலையில் அவரது குடும்பமும் மிகவும் துயரத்தில் உள்ளனர். காவலர்கள் விசாரணையை இனியும் தீவிரப்படுத்த வேண்டும் என்றும் தனசேகரனின் குடும்பம் கேட்டுக்கொண்டுள்ளது. மூணார் கடலார் எஸ்டேட் ஈஸ்ட் டிவிஷனை சேர்ந்த தனசேகர் தேயிலை தோட்டத்தில் வேலை செய்வதற்கிடையேதான் 2021 ஏப்ரல் 20ஆம் தேதி காணாமல் போனது. பெற்றோர்களும் மனைவியும் 2 குழந்தைகளும் அடங்கும் குடும்பத்தின் கண்ணீர் இதுவரை நிற்கவில்லை. திரும்பி வருவார் என்ற நம்பிக்கையில் காத்திருக்கும் போதும் அவருடைய பிரிவை குறித்துள்ள மர்மங்கள் இனியும் வெளிவராமல் உள்ளது. ஒரு வருடத்திற்கு முன்பு தமிழ்நாட்டில் வைத்து அவரை கண்டதாக ஒருவர் தெரிவித்ததைத் தொடர்ந்து அங்கு விசாரணை நடத்திய போதும் காவலர்களுக்கு ஏமாற்றமே கிடைத்தது. தன்னுடைய மகனுக்கு என்ன ஆனது என்பதை குறித்து தெரிந்து கொள்ளவாவது தான் விரும்புவதாக அவருடைய அப்பா இயேசுதாஸ் தெரிவித்துள்ளார்.
பையன் தனசேகர் காணாமல் போய் 4 வருஷம் ஆச்சு. இது வரைக்கும் எந்த தகவலும் கிடைக்கல. ஆனால் 4 வருஷம் முடிஞ்சு பிள்ளைகளை வச்சுட்டு ரொம்ப வேதனைப்படுறோம். பிள்ளைகளை அப்பா அம்மான்னு சொல்லி ரொம்ப வேதனையில் இருக்குது. எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதே மாதிரி நயனக்காட்டில் ஒருத்தர் நான் பார்த்தேன், திருப்பூரில் வச்சு பார்த்தேன்னு சொல்லி அவர் சொன்னார். அதை நம்பி நாங்கள் போய் 2 போலீஸோடு போய் அங்கேயும் போய் தேடி பார்த்தோம். அந்த ஆள் சொன்னது வந்து கிடையாது. பிறகு இடுக்கிலேருந்து 3 போலீஸார் வந்திருந்தாங்க. அவங்களையும் வச்சு நேராக வந்து கூப்பிட்டு வர சொல்லி அந்த ஆள்கிட்டே கேட்டாங்க. கேட்டு பார்த்தது உண்மையா, பார்த்தது உண்மையானாங்க. பார்த்ததெல்லாம் உண்மைதான் அப்படின்னு சொன்னா போலீஸார். இது வரைக்கும் எந்த தகவலும் இல்லை. ரொம்ப வேதனையாக இருக்குது.
ஏராளமான குழப்பங்கள் இவர் காணாமல் போனதன் பின்னதாக கூறப்படுகிறது. வனவிலங்கு தாக்குதல் தான் முதலில் தெரிவிக்கப்பட்டது. எஸ்டேட்டில் வைத்திருந்த 12,000 ரூபாய் விலை வரும் பூச்சிக்கொல்லி மருந்துகள் திருடப்பட்டதால் விசாரணை நடத்துவதற்கிடையே இந்த தொழிலாளி காணாமல் போனார். இந்த சம்பவத்தின் பாகமாக மனதளவில் துன்புறுத்தியதால் தான் தனசேகர் காணாமல் போனதாக உறவினர்கள் புகார் தெரிவித்தனர். விசாரணை நடந்து வருவதற்கிடையே தகவல்களில் குழப்பம் ஏற்பட்டது காவலர்களுக்கும் சிரமத்தை ஏற்படுத்தியது. தங்களுடைய அப்பாவிற்கு என்ன ஆனது என்று தெரியாமல் குழந்தைகளுக்கும் பதில் கொடுக்க முடியாத நிலையில்தான் தான் உள்ளதாகவும் காவலர்களின் விசாரணை தீவிரப்படுத்தி அவரை கண்டுபிடிப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்றும் தனசேகரனின் மனைவி கீதா கேட்டுக்கொண்டுள்ளார்.
வர 20ஆம் தேதி வந்தால் எங்கள் வீட்டுக்காரர் காணாமல் போய் 4 வருஷம் முடியுது. ஆனால் இது வரைக்கும் நாங்கள் போலீஸில் எத்தனையோ முறை போய் சொல்லியிருக்கிறோம். ஆனால் அவங்க வந்து எந்த ஒரு ஆக்ஷனுமே எடுக்கலை. என் பிள்ளைகளும் பார்த்தீங்கன்னா தகப்பன் இல்லாமல் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு ரொம்ப ஒரு கஷ்டத்தில் தான் நாங்கள் இருந்துகிட்ருக்கோம், நானும் என் பிள்ளைகளுக்கும். ஆனால் எத்தனையோ முறை நாங்கள் போய் சொல்லியிருக்கிறோம். ஆனால் ஒரு இதுவுமே நடவடிக்கை எடுக்கலை. ஆனால் தயவு செஞ்சு எப்படியாச்சும் அதை அவங்கள கண்டுபிடிக்க, உயிரோடு இருக்காங்களா இல்லையான்னு கூட தெரியாத ஒரு நிலையில தான் நாங்கள் வாழ்ந்துட்டுருக்கோம். இதில் ஏதாவது ஒரு நடவடிக்கை போலீஸ் வந்து எடுக்க மாட்டேங்குது. நாங்கள் எவ்வளோ சொன்னாலும் அது பண்ண மாட்டேங்கிறாங்க. ஆனால் அவங்க பண்ணணும் ஏதாவது ஒன்று.
தொழிலாளி காணாமல் போய் 4 வருடங்கள் கடந்துள்ள நேரத்தில் விசாரணையில் எந்தவித முன்னேற்றமும் ஏற்படாததில் காவலர்களுக்கு எதிராக குற்றச்சாட்டுகளும் இருந்துள்ளது. ஒரு தொழிலாளி மர்மமான முறையில் காணாமல் போன போதும் தொழிலாளர்களுக்கு வேண்டி பேச வேண்டிய தொழிற்சங்கங்களும் இதுவரை மௌனமாகவே உள்ளன. தனசேகரன் காணாமல் போனதன் பின்னால் உள்ள குழப்பங்களையும் மர்மங்களையும் வெளிக்கொண்டு வர வேண்டும் என்றுதான் உறவினர்கள் மனித உரிமை ஆணையத்தையும் அணுகியுள்ளனர். News bureau, Munnar.